தேனி மக்களவை தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் உசிலம்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்கு கேட்பதற்கு பதிலாக அவர் குக்கர் சின்னத்தில் வாக்கு கேட்டார். மேலும் இந்த தேர்தலில் ஓபிஎஸ் நினைத்தாலும் தனது வெற்றியை தடுக்க முடியாது என அவர் கூறினார்.
இப்ப நாடாளுமன்றத்துக்கு அதிமுகவையும் சின்னத்தையும் உரிமை கொண்டாடுறதுக்கு சின்னம்மாவுக்கு அண்ணன் டிடிவி தினகரனுக்கு உரிமை இருக்கு. அந்த வழக்கு கோர்ட்டில் நடந்துக்கிருக்கு. ஆகையினால இந்த வழக்கு தீர்ப்பை இப்போ சொல்ல முடியாது. இப்போ நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் வந்ததுனால பதிவு செய்யப்படாத கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, பொது சின்னத்தை கொடுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொன்னது நம்மளுக்கு மிகப்பெரிய வெற்றி. ஒரு குக்கர் சின்ன பொதுவான சின்னத்தில் 68 இடத்துல நம்ம நிற்கிறோம்டா, அதுவே மிகப்பெரிய வெற்றி. 68லேயும் பரிசு பெட்டி தான் ஜெயிக்க போகுதுன்றது இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் சொல்ல போறாங்க.